வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய sindh மாகாணம், அதை பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். பாகிஸ்தான் அப்படின்னாலே நமக்கு பொதுவாக நினைவுக்கு வர்றது பலுச்சிஸ்தான். பாகிஸ்தானுக்கும் பலுச்சிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்போ அவங்களுடைய கைபர் பக்துன்குவா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாகாணம், அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதை அடக்கி ஆளக்கூடிய அந்த பஞ்சாப் மாகாணம். ஆனால் sindh அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு மாகாணம் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும். ஸோ பாகிஸ்தானுடைய வரைபடத்தை பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி மாநிலங்களை பிரிச்சிருக்கோமோ அது மாதிரி அவங்க மாகாணங்களாக பிரிச்சிருப்பாங்க. பஞ்சாப் ஒரு ப்ராவின்ஸ், sindh ஒரு ப்ராவின்ஸ், பலுச்சிஸ்தான் ஒரு ப்ராவின்ஸ், கைபர் பக்துன்குவா ஒரு ப்ராவின்ஸ், அப்புறம் இவங்களுடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீரை அதை வந்து ஃபெடரலி அட்மினிஸ்ட்ரேட்டட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் பாகிஸ்தானுடைய அடிப்படை கட்டமைப்பு. இப்போது பலுச்சிஸ்தான் முதல்ல பிரியுமா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய பஸ்தூன் இன மக்கள் வாழக்கூடிய பஸ்தூனி ப்ராவின்ஸ் முதல்ல பிரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மூணாவது இது வரைக்கும் சைலண்டாக அது வரைக்கும் நியூஸ் பெரிய லெவலில் வராமல் இருந்த sindh இன்னைக்கு போர்க்கொடியை தூக்கி நிற்கிறாங்க அப்படின்றது தான் முதல் முக்கியமான ரீசன். இந்த பிரச்சனை மிக பூதாகாரமாக வெடிக்க போகுது. இந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி சீக்கிரம் தனியாக போகிறதுக்கான அந்த விதைகளை பாகிஸ்தான் இராணுவம் ஏற்கனவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட டீட்டெயில் என்ன அப்படின்றத ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், மனிதனுடைய அடிப்படை தேவை என்ன? குடிக்க தண்ணீர், சுவாசிக்க காற்று, உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க இடம். இப்போ இங்கே பிரச்சனை வந்திருக்கிறது தண்ணீர். தண்ணீர் எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு 2-3 வருடம் 2017-18 வறட்சி வரும்போது எந்த அளவுக்கு விவசாயம் பாதிக்கப்பட்டதுன்றதை நம்ம கண் முன்னாடியே பார்த்துருக்குறோம். சரிங்களா? இப்போ இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறது JSSF அப்படின்ற ஒரு அமைப்பு, ஜெய் sindh ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் அப்படின்ற அமைப்பு, சிந்து ரெவல்யூஷனரி ஆர்மி அப்படின்ற ஒரு இன்சர்ஜென்சி குரூப்பும் அங்கே இருக்கு. அது ஒரு சிறு லெவல்ல இருந்தாலும் அவங்களும் இப்போ பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியோட சேர்ந்து பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிராக சண்டை போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ எதனால பிரச்சனை அப்படின்னா, GPI அப்படின்ற ஒரு திட்டத்தை பாகிஸ்தான் கொண்டு வராங்க. அடிப்படையாக அவங்க இராணுவம் கொண்டு வராங்க. கிரீன் பாகிஸ்தான் இனிஷியேட்டிவ், பசுமை பாகிஸ்தான் இனிஷியேட்டிவ் அப்படின்ற அந்த திட்டத்தை கொண்டு வராங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா சோலிஸ்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாபோடைய, அதாவது பாகிஸ்தான் தெற்கு பஞ்சாபோடைய ஒரு பகுதி இருக்கு. இது அடிப்படையாக பார்த்தீங்கன்னா ஒரு பாலைவனம், ரொம்ப நகரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலைவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த பாலைவனத்துல இந்தஸ் நதியிலிருந்து 6 வால்காய்களை கொண்டு போய் இந்த இடத்த நீர்ப்பாசனம் அமைச்சு இதை ஒரு விவசாய பூமியா மாற்றணும் அப்படின்றது தான் இவங்களுடைய திட்டம்.
இதுக்கு கிட்டத்தட்ட 211 பில்லியன் பாகிஸ்தான் ரூபாய் பணத்தை இப்போ பல நாடுகள்கிட்ட அவங்க கடன் வாங்க போயிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்றத பார்ப்போம். கிரீன் பீஸ் இனிஷியேட்டிவ் படி விவசாய புரட்சி நம்ம ஏற்படுத்துவோம். விவசாயத்தில் இன்னைக்கு இது வரைக்கும் புல் பூண்டு முளைக்காத தரிசு நிலங்களில் கூட நம்ம விவசாயம் பண்ணுவோம். இந்தியா உலகத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விவசாய பூமியாக பாகிஸ்தான் மாறி நமக்கு டாலர் டாலராக கொட்டி நம்ம நாடு இந்தியாவோட ஒரு பணக்கார நாடாக போகுது அப்படின்றதான் இவங்க கொடுத்த விளம்பரம். ஸோ அதுக்கு 6 முக்கியமான கெனால் வாய்க்கால்களை கட்டுறாங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்ன, வாய்க்கால் கட்டுறது இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இண்டஸ் நதியோடைய ஒரு மிக முக்கியமான பகுதி நம்ம எப்பயுமே பார்ப்போம், ரிவரோட அப்ஸ்ட்ரீம் டவுன் ஸ்ட்ரீம். காவேரி எடுத்தீங்கன்னா தலைக்காவேரியில் உருவாகி அப்ஸ்ட்ரீம் கர்நாடகாவில் இருக்கு, டவுன் ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கு. முல்லை பெரியாறு எடுத்தீங்க அப்படின்னா அப்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கும், டவுன் ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கும். அதே மாதிரி இந்த நதியோட அப்ஸ்ட்ரீம்லேருந்து மேல் பகுதிகளிலிருந்து 6 கெனால் அப்படின்ற போது உங்களுக்கு மேலேருந்து தண்ணி கிராவிட்டியாக உங்களுக்கு சரிவில் அந்த தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த கெனால்களை கொண்டு போய் இந்த சோலிஸ்தானில் கொண்டு போய் விடணும் அப்படின்றது தான் இவங்களோட இது. அங்கே ஒரு பெரிய விவசாய புரட்சி ஏற்படுத்த போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு 15-20 நாட்களுக்கு முன்னாடி பஞ்சாபோட முதல்வராக இருக்கக்கூடிய நவாஸ் ஷெரீஃபோடைய பொண்ணாக இருக்கக்கூடிய மரியம் நவாஸ் அவர்களும் இவங்களுடைய இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய அசீம் முனீரும் போய் அதை திறந்து வைக்கிறாங்க. திறந்து வச்ச ஃபாஸ்ட்டுக்கு இன்ஆர்கானிக் ஒரு அரசியல் போராட்டம் அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், இங்கெல்லாம் என்ன எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத. பட் இது மக்களே முன்னாடி வந்து இந்த JSSF அப்படின்ற இந்த ஸ்டூடெண்ட் அமைப்புகளோட சேர்ந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அங்கே வந்து லத்தி சார்ஜ் எல்லாம் பண்ணுறாங்க, கண்ணீர் புகை கொண்டு வீசுறாங்க. அந்த மக்களுடைய ஒரு வகை அந்த போராட்டத்தை அடக்கி முடிவுக்கு வந்து கொண்டு வராங்க. ஆனால் பிரச்சனை இப்போ தான் ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த 6 கால்வாய்களும் கிட்டத்தட்ட 176 கிலோமீட்டர் நீளம் உள்ள அந்த கால்வாய் எந்த நதியிலேருந்து எடுக்கிறாங்கன்னா இண்டஸ் நதியிலேருந்து எடுக்கிறாங்க. இவங்க கொடுக்குற டார்கெட் வந்து 2 ஃபேஸா 2 தவணையா 1.2 மில்லியன் ஏக்கர் நிலத்தை நாங்கள் பாசனம் பண்ணுவோம் அப்படிதான் இந்த கிரீன் ஜிபிஐன்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தோடைய இது. ஆனால் என்ன பிரச்சனைனா 2 நதி சிந்துக்கு வந்து அந்த மாகாணத்துக்கு விவசாயத்துக்கு உயிர் ஆதாரமாக இருக்கக்கூடியது 2. ஒன்று ஜீலம், ஒன்று வந்து இண்டஸ் ரிவர், இன்னொன்று சட்லஜ். சட்லஜோடைய அப்ஸ்ட்ரீம் முழுக்க நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. சட்லஜில் நமக்கு தேவையான தண்ணீரை 1960ல் போட்டப்பட்ட ஒப்பந்தம், இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி டீட்டெயிலாக போட்டிருக்கோம். நேரு அவர்களுடைய காலத்தில் எந்த அளவுக்கு ரொம்ப தாராளமாக நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு வழங்கணும்னு சொல்லி. இப்போது சட்லஜ் நதி அப்படின்றது கிட்டத்தட்ட வறட்சியாக இருந்துச்சு. அங்கே அந்த நதி ஓடலை, அங்கே தண்ணி இல்லை. அப்போது sindh மாகாணத்தில் இருக்கக்கூடிய 8.2 மில்லியன் ஏக்கர் இவங்க வந்து புதுசாக உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி சோலிஸ்தான் பாலைவனத்தில் சொல்றது 1.2 மில்லியன் ஏக்கர் தான். ஆனால் சிந்துல பார்த்தீங்கன்னா 8.2 மில்லியன் ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு. அது எல்லாமே இந்த இண்டஸ் நதியை நம்பி தான் இருக்கு. அந்த இண்டஸ் நதியோடைய கால சூழ்நிலை, தட்பவெட்ப சூழ்நிலை ஒன்று, பாகிஸ்தானோடைய அரசாங்கம் நம்ம எப்படி இங்கே மணல் மணலாக லாரி லாரியாக போயிட்டு இருக்கோம், அதே மாதிரி பாகிஸ்தானில் எல்லா இயற்கை வளத்தையும் சூறையாடி அந்த சிந்து நதியோடைய தண்ணீர் அப்படின்றது கம்மியாகிட்டே வருது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான சில விஞ்ஞானிகள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா 3 பிரச்சனை சொல்றாங்க. ஒன்று, தண்ணி நதியில கம்மியாகும் பொழுது அதோடைய மலட்டுத்தன்மையும் அதோட நச்சுத்தன்மையும் அதிகமாகும். நச்சுத்தன்மை அதிகமாச்சுன்னா அது மக்களுக்கு சுகாதார சீர்கேடு மட்டுமே இல்லாமல் விவசாயத்துக்கும் பயன்பட முடியாமல் போகும்ட்டு. ரெண்டாவது, நதி ஃபார்வர்டாக, அதாவது இப்போ கடலில் போயிட்டு நதி கலக்கலை அப்படின்னா கடல் தண்ணி உள்ளே வரும். இதுவும் கணிசமான அளவுக்கு விவசாய நிலங்களை அங்கே உப்பு நீராக்கி அதை வந்து விவசாயமே செய்ய முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. மூணாவது, மணல் கொள்ளை. பாகிஸ்தானில் லோடு லோடா லோடு லோடா போட்டு எடுத்து இது பண்ணி அந்த தண்ணீர் பெர்குலேட் ஆகணும் நதியில. இன்னைக்கு நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வருங்காலத்தில் நினைச்சா பயமா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மண் அப்படின்றது நம்ம கமாடிட்டியா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து தெய்வம். அந்த மண்ணை, அந்த ஆற்று மண் இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். காவேரி இவ்வளோ பெரிய நம்ம கலாச்சார ரீதியாக நம்ம சொல்றோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் காவேரியை ஒரு தாயாக தான் பார்த்தாங்க, ஒரு கடவுளாக பார்த்தாங்க. ஏன்னா அப்பதான் அந்த மண்ணை வந்து காப்பாற்றி வச்சதுனால தான் இந்த சிவிலைசேஷனே இருந்துச்சு. இந்த குளமே தளிச்சதுக்கு காரணம் அதான். இந்த இடத்துல பாகிஸ்தான் பண்ண அதே இது இப்போ அந்த மண்ணெல்லாம் எடுத்ததுனால ஏற்கனவே சிந்தோடைய தண்ணீர் அப்படின்றது கடந்த 15-20 வருடங்களுக்குள்ள 30% கம்மியா இருக்குன்னா பாருங்க. 30%, 1-2% கிடையாது. இப்போ இந்த 8.2 ஏக்கருக்கு வரக்கூடிய பாசனம் அப்படின்றது நீங்க மேல கெனால் வச்சு வாய்க்காலை கட்டி தண்ணியை வந்து அந்த பக்கமா பஞ்சாப் பக்கமா நீங்க இருக்கக்கூடிய பாலைவன பகுதிக்கு டைவர்ட் பண்ணி விட்டோம்னா சிந்து என்ன ஆகும் அப்படின்றதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சம். மக்கள் எல்லாம் கதறி கோவப்பட்டு பயந்து போய் தெருவில் வந்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 1960ஆம் ஆண்டு போட்டப்பட்ட ட்ரீட்டி படி சட்லஜோடைய கணிசமான தண்ணீர் அப்படின்றது இந்தியா கிட்ட தான் உரிமை இருக்கு. இந்தியா தேவைப்பட்டால் நீர் உபரியா இருந்துச்சுன்னா, அதிகமாக இருந்துச்சுன்னா திறந்து விடலாம் அப்படின்ற மாதிரி அக்ரிமெண்ட் தான். ஸோ சட்லஜ் நதி இப்போ பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ட்ரையா இருக்கு. இண்டஸ் நதி மட்டும்தான் ஒரே ஒரு சோர்ஸ். இப்போ ஏன் சோழியம் குடுமி சும்மா ஆடாது, பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஏன் பசுமை புரட்சிலாம் செய்யணும்னு ஆசை வந்துச்சு அப்படின்னா, அந்த சோலிஸ்தான் பகுதிகளில் கிட்டத்தட்ட 1.2 மில்லியன் கிட்ட 12 லட்சம் ஏக்கர் நிலத்தை பிளாட்டு போட்டு ஆட்டை போட்டு விற்கிறதுக்கு தான் இங்கே இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏன்னா சவுதி கிட்ட அவங்க ஏற்கனவே 50,000 ஏக்கர் நிலத்தை சவுதி கிட்ட அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 நாடுகள், 4 நாடுகள் மொத்தம். ஒன்று UAE, இன்னொன்று கத்தார், இன்னொன்று சவுதி, நாலாவது சைனா. இந்த 4 நாடுகளுமே உணவை இறக்குமதி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ இந்த 1.2 ஏக்கர் நிலத்தை பல்காக எடுத்து அதை கூறு போட்டு இந்த 4 நாடுகளுக்கு கொடுத்துட்டு கான்ட்ராக்ட் ஃபார்மிங் பண்ணி அந்த விளைபொருள்கள் எல்லாமே அந்தந்த நாடுகளுக்கு தான் போய் சேருமே தவிர பாகிஸ்தானுக்கு போய் சேராது. வரலாற்றிலேயே முதல் முறையா கடந்த 5 வருடமா பாகிஸ்தான் கோதுமை இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. sindh அப்படின்றது அவங்க நாட்டோடைய நெற்களஞ்சியம். கோதுமை, அரிசி, கரும்பு, இது மூணுத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sindh தான். இப்போ கடந்த 2 வருடமா டன் கணக்கில் இவங்க கோதுமை இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சர்க்கரை எப்பயுமே சர்ப்ளஸாக இருக்கும். பாகிஸ்தான் அப்படின்னாலே சர்க்கரை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துல சர்க்கரையோடைய உற்பத்தியும் இங்கே கம்மியாகிட்டே இருக்குது. இப்போ நம்ம பேசக்கூடிய தருணத்தில் பாகிஸ்தானில் 1 கிலோ சர்க்கரை எவ்வளோ வித்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 200லேருந்து 250 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுடைய மேயர் ஷபாஸ் ஷெரீஃப் அவர்கள் வந்து ஒரு 164 ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடாது அப்படின்ற சட்டம்லாம் கொண்டு வராங்க. இந்த நிலைமையில ஏற்கனவே வறட்சியை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விவசாய பூமி திணறிட்டு இருக்கிறாங்க மக்கள். அங்க நீங்க அங்க ஒரு 6 வாய்க்காலை போட்டு உங்க பக்கத்துக்கு மாத்தி விட்டு அந்த நிலத்தை கொண்டு போய் இன்னொரு 4 நாடுகளுக்கு கூறு போட்டு வித்தீங்க அப்படின்னா பிளாட்டு போட்டு விற்கிறாங்க, வேற எதுவும் கிடையாது. நாட்டை வந்து கூறு போட்டு விற்கிறதுன்றது தான் சொல்லுவோம். இதுக்கு எதிராக தான் அந்த மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சுக்கர் பேரேஜ் அப்படின்ற ஒரு பேரேஜ் இருக்காங்க பாகிஸ்தான்ல. இங்கே தான் இந்தியா திறந்து விடக்கூடிய உபரி நீர் அதிகமாக போயிட்டு இருக்கும். இவங்க பண்ண இந்த அயோக்கியத்தனத்தம், இவங்க இந்தியாவுக்கு பண்ண அந்த கேடு கிட்ட இதனால 2016லேருந்தே நம்ம தண்ணியை வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ அங்கிருந்து இந்த முறை ஒரு மனிதாபிமானம் அடிப்படையில் 18,000 கியூசெக்ஸ் தண்ணியை வந்து நம்ம விடுறோம். ஆனால் அவங்களுக்கு அங்கே பிரிட்ஜு இந்த டேம்லேருந்து போகிறது பார்த்தீங்கன்னா 20,000 கியூசெக்ஸ். ஸோ 2000 கியூசெக்ஸ் ஏற்கனவே அவங்க நெகட்டிவ்ல இருக்காங்க. அவங்களோட 4 முக்கியமான டேம்கள், அதாவது இமயமலையிலிருந்து இந்தியா வழியாக பாகிஸ்தான் போகக்கூடிய நாடுகள், நதிகள் இருக்கக்கூடிய டேம்கள்ல டெட் லெவல்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டெட் லெவல் கீழே தண்ணி போயிருச்சுன்னா டேம்ல அதுக்கு மேலே தண்ணி வெளியில வர முடியாது, அது தேங்கின குட்டமாக தான் நிற்கும். அந்த லெவல்ல ஏற்கனவே நின்றுட்டு இருக்கு. இது ஜஸ்ட் மார்ச் மாதம் தான். அடுத்தது உங்களுக்கு தெரியும் 3 போக விளைச்சல் இருக்கு, அதுல இவங்க ஏற்கனவே திணறிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இதை தாண்டி 85% கராச்சியோட நீர் தேவையுமே இதே நதியில இருந்து தான் போயிட்டு இருக்கு. அப்ப கராச்சி நிலைமை என்ன ஆகும்னு பாருங்க. அங்க ஒரு மாஃபியா ஏற்கனவே இருக்குது, இந்த தண்ணீரை லாரி லாரியா கொண்டு போய் விற்கிறது. ஸோ அதுவுமே வந்து இப்போ ரொம்ப ஆக்டிவ் ஆகிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம்.
சைனா மற்றும் சவுதி அரேபியா கிட்ட இவங்க ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டுட்டாங்க. இந்த எல்லா நாடுகள்ட்டையும் 4 நாடுகள்ட்டையும் சேர்த்து $6 பில்லியன் பணத்தை வாங்கி இங்க இருக்கிற இந்தஸ் நதியில் இருக்கக்கூடிய தண்ணீரை கொண்டு போய் அங்கே பாலைவனத்தில் விட்டு அதை ஃபுல்லாக டெவலப் பண்ணி இவங்க டெவலப் பண்ணுறது நீங்கள் யோசிச்சு பாருங்க. அங்கே பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நிருபர் எனக்கு அமிச்ச ஆர்டிக்கலை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது இதை விட ஒரு மோசமான ஒரு மனுஷங்கள்லாம் இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது. அதை பிளாட்டாக பிரித்து அந்த நதிக்கு ஒட்டினாப்புல இருக்கக்கூடிய பிளாட் ஏரியா ஃபுல்லாக பாகிஸ்தான் இராணுவம் அவங்களுடைய அதிகாரிகள்கிட்ட இருக்கும், அரசியல் இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட இருக்கும். அதை ஒட்டி ரிசார்ட் டெவலப் பண்ண வேண்டியது. நாளைக்கு ரிசார்ட்ல இது பண்ணலாம், ஒரு வயல்வெளி ஒட்டி ஒரு ரிசார்ட் இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. அதெல்லாம் வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய லேண்டை முழுக்க கான்ட்ராக்ட் ஃபார்மிங்க்கு கொடுக்குறாங்க. இப்போ இவங்க விவசாயிகள் புரட்சி பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. இங்கே விவசாய புரட்சி என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க போய் நாளைக்கு நான் சரி நான் விளைய நிலத்தை நான் குத்தகைக்கு எடுத்து நான் விவசாயம் பண்றேன் அப்படின்னா மினிமம் 5000 ஏக்கர், 5000 ஏக்கர் மினிமம் நீங்க வாங்கினா மட்டும்தான் அங்கே விவசாயம் பண்ண முடியுன்ற ஒரு புது ரூலையும் அவங்க வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில நம்ம நாட்டிலேயே அரசியல்வாதிகளை விட்டுருங்க, யாராவது ஒரு விவசாயி போய் 5000 ஏக்கர் நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ண முடியுமான்னு யோசிங்க, பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்டை ஃபுல்லாக இது பண்ணிட்டு மினிமம் லேண்ட் லீஸ் அப்படின்றது 5000 ஏக்கர் போடுறாங்க. ஸோ சவுதியில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், யூஏயில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், கத்தார் மற்றும் சைனாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இப்போ வந்து அவங்க விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ நல்லா யோசிங்க, உங்ககிட்ட நீங்கள் விவசாயத்துக்கு தண்ணீர் கிடைக்காம திணறிட்டு இருக்கிறீங்க, அங்கே எதுவும் பண்ணாமல் அங்கே மணலை கொள்ளை அடிச்சுட்டு அது எல்லாத்தையும் சுத்தமாக சோழியை முடிச்சு விட்டுட்டு அதன் பிறகு மிச்சம் மீதி இருக்கக்கூடிய தண்ணியை நீங்கள் அதை டைவர்ட் பண்ணி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பாலைவனத்துக்கு விட்டு அதோட நிலத்தையுமே நீங்கள் ஒரு 4 நாடுகளுக்கு விட்டுறீங்கன்னா எந்த மக்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்கன்னு பாருங்க. பிரச்சனை இப்போ மிகப்பெரிய லெவலில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை அவங்க பாகிஸ்தான் மீடியா கவர் பண்ணக்கூடாது அப்படின்ற கடுமையான மீடியா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எழுதி வச்சுக்கங்க, பலுச்சிஸ்தான்ல என்ன நடந்துகிட்டு இருக்கோ அதை விட 100 மடங்கு அதிகமாக sindh நதியில வரப்போகுது, sindh ப்ராவின்ஸ்ல வரப்போகுது. sindh நம்ம இந்தியா எல்லையில ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். sindh இந்தியாவுக்குடைய சேர்றதுக்கான ஜனகணமான பாடுறோம் பார்த்தீங்களா, தேசிய கீதம் பஞ்சாப் சிந்துன்னு வருது பார்த்தீங்களா, அது வரத்துக்கான பிள்ளையார் சொல்லிய இவங்க பக்காவா போட்டு கொடுத்துருக்காங்க. இதுல இந்தியாவுடைய ரோல் எதுவுமே கிடையாது. இவங்க வச்சுக்கிட்ட சூனியம். தண்ணீர் இல்லாம ஒரு அவ்வளோ பெரிய மாகாணம், நம்மளோட 3 மாநிலங்களுக்கு சமான ஒரு மாகாணம் தண்ணீர் இல்லாம தண்ணீரை திருடி நீங்க வேற இடத்துக்கு வித்தீங்கன்னா என்ன ஆக போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பாருங்க. உங்க கமெண்ட்ஸை மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.